என்ன பார்க்குறீங்க? இன்னைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்காக பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி செஞ்சு எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு சாப்பாடு போட போகிறோம். என்னடா கொஞ்சமாக பார்க்குறீங்களா? அதான் நண்பர்களுக்காக எங்கள் வீட்டு சமையல் அப்படியே பிரியாணிக்கு சேர்த்துங்க. சூப்பராக இருக்கும் சமையல். வெங்காயத்தை இப்படி போட்டால் தான் பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட் வரும். சில பேர் கேட்கலாம், என்னடா அவர் ஹோட்டலில் வேலை பார்த்தா தான் இப்படி வேகமாக வெட்ட முடியும். ஆமாங்க, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஹோட்டலில் தான் வேலை பார்த்தேன். ஏன்னா சினிமா கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே ஹோட்டலில் தான் ஒரு தஞ்சம். அங்கே அப்படி தான் வெட்ட கற்றுக்கிட்டேன். முதல்ல வெங்காயம் வெட்டியாச்சு, இப்போ தக்காளி வெட்டுறேன். வாங்க பங்காளி, வாங்க பங்காளி, வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்களா?
ஆ வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
வாங்க உள்ள.
நல்லா இருக்கும் பங்காளி. வாங்க வாங்க வாங்க.
ஆ கத்திரிக்காய் தோட்டம் அந்த தோட்டம்லாம் வச்சு எல்லாம் காலி பண்ணிட்டாரு பாருங்க.
கத்திரிக்காயெல்லாம் வெயிலில் அப்படியே இதாகி போச்சு.
ஆ
இதான் முளைக்குதே, இதான் துளுக்குது.
துளுக்குது.
ஆமாம், போட்டுக்கிட்டே இருக்குதான் மிளகா.
வேற போடுங்க.
அடுத்து போடுவோம்
ஆ அப்படியே வந்து என்ன பண்ண இருக்கீங்க? பெரிய கட்டாருப்பா. அதாவது பிரியாணி, கோழி பிரியாணி. உட்காருங்க.
சிக்கன் biryani நண்பர்களுக்காக.
சிக்கன் எத்தனை எத்தனை கோழி?
அது ஏகப்பட்ட கோழி போட்டிருக்கோம்.
கோழி ஏகப்பட்டதுக்கு. ஆனால் எத்தனை கோழி வெட்டினது?
ஆமாம் ஆமாம், போடு போடு, அள்ளி போடு.
எத்தனை கோழி வெட்டினீங்க?
தரேன். சட்டி காஞ்சிச்சு காஞ்சிச்சு.
இது
எண்ணெய் ஊற்றுங்க அண்ணா.
இந்த இது என்ன ஊற்றுங்க?
ஆ
எண்ணெய் இருங்க, எண்ணெய்
நெய் கொஞ்சம் ஊற்றுங்க. இது அப்புறம்.
போதுமா? எல்லாம் ஊற்றுவா?
போதும் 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 போதும்.
ஆ
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க நெய்.
நெய்யா?
நெய் அப்புறம் ஊற்றிக்கலாம் ஐயா, அப்புறம் ஊற்றிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். எங்க கரண்ட்? இதை வந்து அதிகம் இருக்க பரவாயில்லையா? எத்தனை கிலோ இருக்கும்?
ஆ போடு போடு, நல்லா.
போடுங்க போடுங்க.
போதுமா?
கரண்டி சின்ன கரண்டி.
இது மட்டும்தான் நல்லா வரணும்.
இந்த கரண்டி வச்சுக்கோ.
இப்போ வந்து
பங்காளி வந்து பிரியாணி செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு.
என்ன
அதனால தான் நீங்கள் அவரை வர சொன்னோம்.
அதாவது குழம்புலேருந்து மீன் குழம்புலேருந்து உப்பு கறிலேருந்து பிரியாணிலேருந்து சூப்பராக பண்ணணும். நாங்கள் சமயக்காரங்க, நாங்கள் செட்டிநாடு. நாங்கள் முதல்ல எங்கள் ஊர் உங்கள் சைடு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல எங்கள் அப்பா அம்மா யார் இது?
என் தங்கச்சி.
எப்போ எம்மா எப்போ வந்த?
வாங்க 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 வாங்க, பெரிய கெஸ்ட்லாம் நிறைய வந்திருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நாளாச்சு வந்து பார்த்து.
இங்க வா, கிட்ட வா.
ஆமா,
அப்புறம் வந்து முதல்ல வந்து சாப்பாடு சமையலை எங்கள் வீட்டில எல்லாம் முதல்ல இதை கற்றுக்கடா, கைத்தொழில் இது.
ஆ, இது இல்லை. ம். ஆ, ஆமாம்,
அப்புறம் நீங்கள் வந்து படிக்கிறது வைக்கிறது, நீங்கள் போய் எங்கே வேலை செய்யணும் இது அப்புறம்.
அதெல்லாம் அப்புறம்.
அதனால் வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா வெங்காயத்தை நல்லா இது பண்ணணும், முருகை வரும்.
வெங்காயத்தை நல்லா என்ன போதுமா?
போதும் போதும்.
ஆ,
இந்த நெய் ஊற்றுறோம்ல, போதுங்க, போதும் போதும்.
இல்லை போதும். ஆ, இன்னும் ஊற்று கொஞ்சம்.
ரொம்ப ஊற்றுறா அது இது நெய் ஊற்றுறோம், போதும்.
ஆ,
ஊற்றிக்கிட்டே இருக்காத. என்ன நேரம் செக்கு வச்சிருக்கியா யாத்தா? ஆ, செக்கு வச்சிருக்கிற மாதிரி இருந்தது. ஆ, சமையல் வந்து மிகப்பெரியது. இந்த பாருங்க, பங்காளி தங்கச்சி, அது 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 தங்கச்சி, தங்கச்சிக்கு தங்கச்சி.
தங்கச்சிக்கு தங்கச்சி.
வெங்காயம் வந்து நல்லா சுண்டணும், வதங்கணும், சகப்பாக இருக்கணும்.
நல்லா வதங்கணும்.
அப்படியே அப்போ தான் டேஸ்ட்டு.
எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போதான் டேஸ்ட் வரும்.
அதனால வந்து இதெல்லாம்
நம்ம Action YouTube Channel நேயர்களுக்கு நீ ஒரு குஷி தான். நீ
இது குசிதான் ஆக்ஷனு.
இன்னொரு நடிகர் வர்றாரு, மொட்டை ராவ் அவர்கள் வர்றாரு.
ஆமா, மொட்டை வந்துட்டாராமா?
வந்துக்கிட்டே அந்த
ஆனால் இந்த டிராஃபிக் இருக்க, நான் எங்கடா குன்றத்தூர் இருக்கு எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வரமா இல்லை, கோயிலை மாற்றி விட்டாங்க.
குன்றத்தூர் இதுல இருந்து மாத்திட்டாங்களா? கோயிலை ரெடி பண்ணிட்டாங்க. நீங்க பாக்குற கோயில் இல்லை இப்போ.
ஆமா,
நீங்க ஷூட்டிங் வரும்போது கோயில்லாம் வெறும் மண்டபம் மட்டும் தான் இருக்காங்க.
ஐயோ நான் தனி ஒன்னே ஒன்று தான் இருக்கு, வேற எதுவுமே இருக்காது.
ஆமா, இப்போ வந்து சூப்பர் ஆயிடுச்சு. அதாவது இப்போ நம்ம ஆக்ஷன் யூடியூப் சேனலுக்கு இன்னொரு கெஸ்ட் வருதுன்னு வராரு.
வாங்க.
யாருன்னா கேமராமேனு.
யாரு யாரு?
கேமராமேனு இந்த வந்துட்டாரு பாருங்க.
பங்காளி. வாங்க, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
பேரு கமல்நாதன் பேரு, கோட்டை மாவட்டம்.
என்னங்க நீங்கள் தான் அதுக்காக பிரியாணி இன்னைக்கு சமைக்கிறேன்னு சொன்னாங்க.
புதுக்கோட்டை.
பங்காளி சமைக்கிறதுங்க, பங்காளியோட பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்துருக்கிறேன் இன்னைக்கு.
ஏங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க, நிறைய சாப்பிட்றாங்க.
இங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன
பாப்பா அப்படின்னு.
இப்போ தக்காளி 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 போடுறோம்.
அவரு நம்ம என்னன்னா தக்காளி போகிறோம்.
தக்காளி பச்சை மிளகா.
முட்டை கொஞ்சம் போட்டுக்கலாண்ணா.
ஆ, இது நான் வைக்கிறேன்.
இதுண்ணா. சரிண்ணா.
அதனால இன்னைக்கு பிரியாணி அவரை நம்பி ஒப்படைச்சாச்சு.
எங்களுக்கெல்லாம் பிறந்த நாளுக்கு நான் தான் பிரியாணி பண்ணுவேன்.
ஓஹோ, இது கறி கழுவு தனியாக இருக்கும்.
50 பேருக்கு 60 பேருக்கு. என்ன
இது
போதும், ரொம்ப ஓவர் ஆகும். ஆ
அட எனக்கு ஒரு வேலை கொடுக்கல கிண்டுறதுக்காவது.
கிண்டுறீங்களா?
ஆ ஆ
கிண்டுங்க, கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க.
நல்லா கிண்டுறேன். ம் அது என்னது?
ஒன்றும் கவலைப்படாது. எண்ணெய் நெய் ஊற்றுவேன் அப்புறம்.
எண்ணெயா நெய்யா? ஆ சரி. அன்னைக்கு உண்மையிலேயே நம்பி சாப்பிடலாம் போல தெரியுது பிரியாணி.
ஆ ஆ போடு, புதினா போட்டாச்சு.
ஆ புதினா போட்டார் பாருங்க.
பச்சை பச்சையாக இருக்கும்.
உலகத்திலே புதினா பச்சையா இருந்துன்னு சொன்னா நீங்க ஒருத்தர் தான். ஏன் பங்காளி?
அந்த கறியை ரெடி பண்ணுங்கம்மா, போடணும்.
ஆ சார் வதங்குறது, இது கொஞ்சம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும்.
வதங்கினா தான் டேஸ்ட் இருக்கும்.
ஆ இந்த இது வேற இருக்குல்ல,
ம்
மசாலா போட்டு
பங்காளி சூப்பராக போல தெரியுதே. ஆ அதான் நல்லா வந்துருமோ?
நல்லா வரும் போயிருக்கு.
நம்பி சாப்பிடலாமா?
நம்பி
நம்பி சாப்பிடலாம்.
நம்பித்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஆ எப்படி மசாலா எல்லாம் பார்த்தீங்களா? கனகலாக போகுது. எங்க உப்பு? எங்க உப்பு கொண்டா?
போதும் எடு.
கிட்டத்தட்ட 7-8 தடவை கழுவிருக்காங்க கறியை.
ஆ போதுமா?
ஏன்னா அவ்வளோ சுத்தமாக
ஆ.
அது முதல்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்கணும்.
எங்கள் வீட்டில் காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கணும் கறியை கழுவுறதுக்கு.
ஆமாம் போதும். உப்பு போடுறோம். உப்பு 2 கிலோவா?
பார்த்து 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 போதும், கம்மியாக போடும்.
வரும் இருக்கு.
அதாவது எங்கள் வீட்டில் எப்போதுமே அப்படி தான் ஒரு சுத்தமாக இருக்கும். எல்லாம் எதை கலவன் மீனெல்லாம் கழுவி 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 சதையே ஓடி போயிடும், வெறும் எலும்பு தான் கிடக்கும் மீனில். அது மாதிரி இப்போ கறியை நல்லா கிண்டுங்க. ஆ
ஆ நல்லா வேகட்டும். போதும் போதும் போதுமா, ரொம்ப காரமாயிரும். இல்லை இல்லை, பிடிக்கல.
தயிரை போடுங்கண்ணா.
போடுவோம் போடுவோம்.
அவர்
நான் தான் சமையல் பண்ணுறேன்.
எப்படி இருந்தாலும் நீங்கள் பங்காளி பொறுப்பு.
ஆமாம். தயிர் தயிர் பாருப்பா.
ஆ பிரியாணிக்கு வந்து தயிர் ஸ்பெஷல்.
ஆ
ஆ இதை கலந்தா தான் நல்லா இருக்குமா?
ஸ்பெஷல். இதை கலந்தாத்தான் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும்.
ஆ ம் பிரியாணிக்கு வந்து pangalibiryani.
Okay.
Pangali biryani, Bengali kitchen.
Pangali biryani. ஆமாம்
அடுப்புல நாட்டுப்புறத்துல இருக்கிற மாதிரி நான் அடுப்புல செய்யறோம் நாங்க.
ஆமாம்,
என்ன சாதாரண விஷயம் இல்லை.
விறகு
சென்னைக்குள்ள
ஆமா,
அடுப்பு எப்படிண்ணா எரியுது?
விறகுல
விறகு தக தகன்னு எரியுது.
அடுப்பு எப்படி எரியுது? தக தக.
என்ன எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க. என்ன
சூப்பர்.
ஒன்றும் செய்ய முடியாது பாருங்க. உப்பு போதுமான பார்த்துக்க பாரு.
பங்காளி பங்காளி.
நான் போட்டேன். உப்பு போதுமான பாருங்க.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
கொஞ்சம் பத்தா மாதிரி அரிசி போட்டால் நம்ம பத்தா வரும்.
கொஞ்சோண்டு போடுவோம். இப்போ லெமன் போடுறோம். லெமன் போட்டு அவங்க வந்து ஆமாம் எல்லாம் உப்பு புளி சரக்கெல்லாம் போடணும்ல.
இந்த லெமன் போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்குமா? ஆ ஆமாம்.
புளிக்கு பதிலாக இது அனுப்புவோம்.
ஓஹோ, இன்றைக்கு பங்காளி பிரியாணி
பங்காளி உண்மையில நான் என்னமோ நினைச்சேன், எதை நினைச்சேன், சும்மா விளையாட்டு தான் உட்காருங்க நினைச்சேன். உண்மையில சீரியஸாகவே பண்ணியிருக்கீங்க அந்த பிரியாணி.
சீரியஸாகவே பண்ணுறாரு.
எது
சொல்லுவார் நிறையா.
இந்த பிரியாணியே சீரியஸாக பண்ணியிருக்கீங்க பங்காளி நீங்கள்.
ஆமாம், ஒரு நாள் நான் வீட்டுக்கு போனேன், போட்டி அவர் தான் செஞ்சுட்டாரு.
நல்ல கதைங்க
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாமே
வீட்டில் அவர் தான் சமையல். இந்த மாதிரி என்வி ஐட்டம் பூரா அவர் தான்.
நல்லா சாப்பிடணும்னா ரொம்ப தான் சமையல்.
ஆ
நல்லா சாப்பிடக்கூடாது என் பொண்டாட்டி. நான் உலகத்திலே வந்து இதை வேக வைக்க முடியாது. இது அடுப்பு எரியுதா, ஐயோ ஆஃப் பண்ணிட்டு அவங்க கொண்டு வச்சிருவோம் அப்படியே.
அடுப்பு எரிய விடுறதில்ல.
எரி
அப்போ சிலிண்டர் எப்படியும் ஒரு 6 மாதம் வருமா?
வீட்டுக்கார இது அக்கா பார்த்துட்டு வீட்டுக்கார அவ்வளோதான் நீங்கள் முடியாது வீட்டுக்கு.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க,
அது நான் தான் நல்லா சொல்லணும். உலகத்துல நீ ஹோட்டல் மட்டும் ஒரே நாள் தான் மூடிடுவா.
அதெல்லாம் அவங்க திட்டவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு மாதிரி.
என்ன உலகத்திலே வந்து நல்லா யார் வந்து வரும்போது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுனா அவளை விட்டுறணும்.
உங்க கையில் கொடுத்துருந்தேன்.
ஒரு நாளைக்கு கிறுக்குத்தனமா நல்லா பண்ணுவான்.
ஆ,
நல்லா நல்லா பண்ணுவான். ஏன் நல்லா சாப்பிடணும். என் பசங்களாம் எப்பா நீ வச்சிருப்பா கார குழம்பா இருந்தாலும் எதா இருந்தாலும் வெண்டைக்காய் கார குழம்பு.
என்ன மாதிரி என்னன்னு சொல்லுங்க, நானும் அப்படித்தான்.
ஆ அப்படியா?
அவரும் சமையல் தான்.
ஆமா,
இவன் நல்லா சமையல் பண்ண பசங்க வந்து அப்பா நீ அதை செஞ்சிருப்பா, அவள்கிட்ட விடாத.
ம், போட்டுருவா.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
வச்ச அரிசி இப்போ வந்து அது ஊறி 2 மணி நேரம் ஆச்சு ஊறி. என்ன போடுங்க அப்படியே.
அரை மணி நேரம் தானே ஆகுது. ஆ.
அரிசி போட்டாச்சு. சூப்பர். இன்னமே இப்போ வந்து ஒன்றும் வேண்டாம்.
இப்போ வந்து ஆ
அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தீ இது பண்ணிட்டோம். அது வந்து இதை தட்டு வேணுமே.
டீயை குறைச்சிடலாமா?
இருக்கு இருக்கு, தட்டு தான் இருக்கு. அந்த
நீங்களும் 5 தடவை கழுவாதீங்க தட்டை.
குடும்பமே அப்படித்தான் இருக்குது.
ஓகே.
இப்போ இப்போ கொதிக்கணும் கொதிக்கணும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
கொஞ்சம் கிண்டு கிண்டிட்டு இப்போ அரிசி போட்ட பிறகு அந்த உப்பு கொஞ்சம் வெந்த பிறகு உப்பு இருக்கானு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ஆ பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, 2 கிலோ
உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாஸ்தி போகக்கூடாது.
ஜாஸ்தி போயிடக்கூடாது.
இவ்வளோ மோசமாயிடுச்சு.
இப்போதே இந்த தண்ணி.
ஆமாம். இப்போ கடைசியில் இந்த நெய்யை போட்டோம்னா இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க,
ஆ கிண்டணுமா?
அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு.
ஆ,
இதில் இந்த பாருங்க தண்ணி வருது.
இது எங்க இருந்து வருது?
அந்த தண்ணி இருக்கக்கூடாது. அது நெருப்பள்ளி போட்டால் இதில் இது சூடாக இருக்கும், அது சூடாக இருக்கும், மேலே வெந்தரம் க்ளீன் ஆகிடும்.
அதாவது ஏதாவது தம்மு பிரியாணி சொல்லுவாங்களா தானே?
தம்பு தம்பு தம்மு தம்மு தம் கட்டுறது ரெடி ஆச்சு.
சரி, இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு உள்ள சாப்பாடு உண்டான விஷயங்களை ரெடியாக.
ஆமாம், ஓகே ஓகே.
ஓகேவா? ஆக்ஷன் யூடியூப் நேயர்களே பார்த்தீங்க, அருமையான biryani ஆச்சு.
அது Action YouTube சேனலில் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வந்து நாங்கள்லாம் சமையல் பண்ணுறதை பாருங்க. நீ முதல்ல நடிகன் இல்லை சமையல்காரங்க நான்லாம் என்ன நல்லா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அமுக்காக விட்டுறாதீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஆமாம், கமெண்ட் பண்ணா விட்டுறாதீங்க.
ஆமாம், முதல்ல பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா?
அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து எதுவும் போட முடியும்.
ஆமாம்,
அப்போ தான் ஷேருக்கு வர முடியும். நாங்கள்
இதுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? Pangali biryani.
Pangali biryani நம்ம YouTube channel.
okay okay.
Okay, வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனது தம்மு கட்டியிருந்தா பாருங்க. அப்படியே வாங்க, அப்படி வாங்கல, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க பாருங்க. அப்படி மக்களே மக்களே பாருங்க மக்களே, பிரியாணி எப்படி சூப்பராக ஆகிப்போச்சு. ஓகே, சிக்கன் biryani ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து இனிமேல் சாப்பிட வேண்டியதை எப்படி சாப்பிட போகிறாங்களோ அதுதான் தெரியும். என்ன டேஸ்ட் பார்த்தியா? பாரு, அதை ஒரு டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாருங்க.
ஆஹா, அடாடாடா, பங்காளி பிரியாணி சொல்லவே வேண்டியில்லையே.
ஆ,
ஆ பங்காளி பின்னாடியே பங்காளி சூப்பர்.
எப்படி இருக்கு? ஆ, சூப்பராக இருக்கா?
போய் சாப்பிடுப்போமா?
ஆ ஆ, சாப்பிடுங்க.
ஆ, இன்னொரு நாள் வர மொட்டை வராரு,
அவர் வராரு, எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு நல்லா சொல்லலாம்.
சாப்பிட்டு.
ஓகே.
ஓகே. இவர் சுப்புராஜ் பண்ண பிரியாணி.
இதா ஏய்.
ஆ, ஐயோ,
பங்காளி சூப்பர் கவனம் கைப்பழக்கம் பங்காளி.
ஆ ஆ.
என்ன அவர் மேல நம்பிக்கை இல்லை உங்களுக்கு? ஆ, அவர் சுப்புராஜ் மேல நம்பிக்கை இல்லை அப்போ உங்களுக்கு?
டேய், பாயசங்கடா, பாயசங்கடா.
என்ன நேயர்களே, ஆக்ஷன் யூடியூப் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பார்த்துக்கங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க பெல் பட்டன் அழுத்த. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். Okay, action.